அவ்வளவுதானே சார். கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆடினீங்கன்னா அப்புறம் ஆடியன்ஸ் அப்ளாஸ்லாம் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது, எங்களுக்கு வரப்போகுது. நல்லா பார்த்து ரிஹர்சல் பண்ணுங்க. பாருங்க மாஸ்டர்.
சொன்னா போதுமா? ஆடி பார்த்தாலே தெரியும் கஷ்டம்.
என்னப்பா தம்பி சொன்ன? என்ன சொன்ன?
அதெல்லாம் ஒரே ஷாட்ல ஆட முடியாது சார், ரொம்ப கஷ்டம் சார், முடியாது.
அப்படியா? சரி, கொஞ்ச நேரம் இந்த சேர்ல உட்காருங்க. என் சேர் தான், பரவாயில்ல உட்காருங்க. கொஞ்சம் சுடும் பாத்துங்க. நான் பண்ணி பார்க்குறேன் மாஸ்டர்.
Okay sir, okay.
சாரி. ஆடலாம்ப்பா, ஒரே ஷாட்ல ஆடலாம். ஆனா அதை நீ ஆடினா நல்லா இருக்கும். ஏய் ரமணு, உனக்குள்ளேயும் ஒரு மனுஷன் ஒளிஞ்சிட்டு இருக்கானா? இத்தனை நாளா நீ இந்த கேமரா ஒண்ணு, நீ வெறும் மெஷின் நினைச்சிட்டு இருந்தப்பா. சிரிக்க ஆரம்பிச்சிருக்கிற, கை தட்டுற, ஏதோ மாறுதல் ஏற்பட்டிருக்குது.
அட போங்க சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கிழிஞ்சது போ. வெக்க வேற படுறியா? All the best. ரெடிப்பா.